நெஞ்சை உலுக்கிய ஒரு சோகமான செய்தி வெளியாயிருக்கு என்றே சொல்லாங்க. இந்திய வீரருக்கு சற்று முன், அதாவது மருத்துவமனையில் அவசர அவசரமாக அட்மிட் பண்ணியிருக்காங்க. 24 மணி நேரம் தான் கெடு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே அவரை காப்பாற்ற முடியாது, அவ்வளோதான். இப்பயே வந்துட்டு ஹோமா நிலைக்கு போயிட்டாருங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. முழுக்க முழுக்க போதைக்கு அடிட்டுங்க. போதைக்கு அடிக்ட் ஆகிட்டா சீக்கிரம் மண்ணுக்குள்ளே வந்துட்டு புதைச்சிருவாங்க என்றே சொல்லலாம். அதற்கு இவர் ஒரு உதாரணம், தியரி என்றே சொல்லலாங்க. அதனால இந்த சின்ன பசங்க 18, 19, 20, 25, 30 வயசுக்குள்ளே அந்த சிகரெட்டு, பீடி, ட்ரிங்க்ஸ் இருந்தால் கொஞ்சம் விட்டுருங்க, ஓகேவா? இவரை வந்துட்டு ஒரு உதாரணமாக எடுத்துக்கோங்க. ஓகே, அதாவது சச்சின்லாம் கண் கலங்கிட்டாருங்க, தேமி தேமி அழுதிருக்காரு, நான் வந்துட்டு பார்க்க வரமாட்டேன்னு. அண்ட் சேம் டைம் ஒட்டுமொத்த cricket உலகமே கண்ணீரில் மூழ்கியிருக்காங்க. மெல்போர்னில் நடைபெற உள்ள இந்தியா ஆஸ்திரேலியா 4வது டெஸ்ட், அப்போ கருப்பேஜ் அணிந்து விளையாட போகிறதா ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ வந்துட்டு இவரோட இறப்பு ஏறத்தாழ உறுதியாயிருக்கு என்றே சொல்லலாம். சமீபத்தில் கூட அதாவது நீங்கள் ஒரு நிகழ்வை பார்த்துட்டு அது நமக்கு கூஸ் பம்பா இருக்குங்க. ஓகே, இவங்க ரெண்டு பேர் கெரியரும் ஒரே மாதிரிதாங்க ஆரம்பிச்சது. சைல்டுஹுட்டில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ப்ளே பண்ணாங்க. இந்திய டீமில் ஒரே மாதிரி இடம் கிடைச்சிது. சச்சினை விட சைல்டு cricket டில் இவர் தான் அதிக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்கள், மாற்றான் மாற்றான் மாதிரி, ஓகேவா? அண்ட் ஆனால் இந்திய டீம் கெரியருக்கு வந்தவொடனே Vinod kambli யும் sachin tendulkar உம் சச்சினுக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுங்க. ஆனால் Vinod kambli க்கு ஒர்க் அவுட் ஆகலை. அவருக்கு அன்றைய காலங்களில் நேரம் சரியில்லை. அதற்கு காரணம் என்னன்னா ட்ரிங்க்ஸு, போதைக்கு அடிக்ட், ஓவர் அடிக்ட், ஓகேவா? ட்ரிங்க்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டார், சிகரெட் இல்லாமல் இருக்க மாட்டார். ஆனால் சச்சின் கிட்ட இது எதுவுமே கிடையாது. போதை விளம்பரத்தில் கூட நடிக்க மாட்டாருங்க, நல்ல மனுஷன். அதனால தான் அவர் கெரியர் உச்சத்துக்கு போயிருச்சு. cricket கார்டுன்னு சொல்கிறாங்க. இவருக்கு வந்துட்டு என்னங்க சொல்றது, எந்த கார்டுமே இல்லாமல் போயிருச்சு என்றே சொல்லலாம். அண்டு அதிகமாக கஞ்சா இந்த மாதிரிலாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஓகேவா? வெக்ஸில் அந்த தோல்வி, வெக்ஸில் ஜெயிச்சவன் எதுவுமே பண்ண மாட்டான். வெற்றியே ஒரு போதை தான். ஜெயிக்காதவனுக்கு போதை வந்து இந்த ட்ரிங்க்ஸு, என்னங்க சொல்கிறது, மது மாது இதுதான். பட் இதில் ஃபுல்லாக அடிக்ட் ஆகிட்டு வாழ்க்கையவே துளைச்சிட்டாருங்க Vinod kambli. என்ன சொல்கிறது, ஹார்ட் அட்டாக் வந்து கோமா நிலைக்கு போய் தன்னோட நிலையவே மறந்து சமீபத்தில் கூட ஒரு மீட்டிங்கில் ஒரு விழாவில் வந்துட்டு சச்சின் பக்கத்தில் நிற்பார், இவருக்கு தெரியாது. நல்லா பார்த்த பிறகு தான் சச்சின்னு தெரியும். அப்போ வந்து கத்திருப்பார், என் நண்பன் என் நண்பன் என் நண்பன்னு. சச்சின் அந்த தருணம் கண் கலங்கியிருப்பாருங்க. சச்சின் எவ்வளவோ உதவி பண்ணாருன்னு வைங்களேன். ஆனால் தம்பி வந்துட்டு சிகரெட்டு மது இல்லாமல் இருக்க மாட்டாருன்னு வைங்களேன். இந்த ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன்லையும் மதுவை அடித்து ரொம்ப அடிச்சிருக்காருங்க. அது என்ன சொல்கிறது, ஏஜ் அதிகமாக ஆக 50 தாண்டிடுச்சு இல்லையா Vinod kambli க்கு, ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஆல்ரெடி இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்து சுயநினைவு இழந்து விழுந்திருக்காரு. மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. சச்சின் தான் உதவி பண்ணியிருக்காரு. ஏன்னா இவருக்கு வருமானமே இல்லை, ஓகேவா? வெறும் பையன் வைங்களேன், ஒன்றுமே இல்லைங்க. எல்லாத்தையுமே போதைக்கு விட்டாரு. குடும்பமும் இல்லை, குடும்பமும் விட்டு போயிட்டாங்க. இவர் இப்படி தெரியவும் லைஃப்பில் நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பமே பக்கத்தில் இருக்கும். நாசமாக போயிட்டோம்னா அவ்வளோதான், அவங்களும் நம்மளை விட்டு போயிடுவாங்க. ஆனால் நண்பன் என்கிற முறையில் சச்சின் தான் அவரை கடைசி வரை பார்த்துக்கிட்டாருங்க. பட் இந்த சூழலில் வந்துட்டு 24 மணி நேரம் கெடு கொடுத்துட்டாங்க. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க பையன் அவங்க பொண்ணு யாரையுமே சொல்லலைங்க. கடைசியாக நண்பன் சச்சினை பார்க்கணும் பண்ணி பார்த்துட்டு நான் உயிர் பிரிந்தால் கூட பரவாயில்லைன்னு சொல்லியிருக்காரு. டாக்டர்கள்லாம் கண் கலங்கியிருக்காங்க. அண்டு சச்சின் கிட்ட இந்த மெசேஜ் போகவும் சச்சின் வந்துட்டு தேமி தேமி அழுதிட்டாரு. இந்த சூழலில் என் நண்பனை பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஓகேவா, அவர் எதனால் அப்படி சொல்ல வராருன்னு முடியாது. அவருக்கே அது உடலில் வேற லெவலில் பின்னடைவாயிரும் என்றே சொல்லலாங்க. பட்டு இந்த நிகழ்வு, இந்த செய்தி வெளியான பிறகு ஒட்டுமொத்த cricket உலகமே கண்ணீரில் மூழ்கியிருக்காங்க என்றே சொல்லலாம். ஏதாவது ஒரு மேஜிக், கடவுளோட மேஜிக் படி அவர் மீண்டு வரணும். அண்டு மீண்டு வந்தால் மட்டும் பத்தாதுங்க, போதை பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகக்கூடாது. ஆனால் இவர் ஒரு உதாரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. 50 வயசுக்குள்ள இவர் வந்துட்டு மெடிக்கல் செலவுலேயே பாதி காசை இழந்துட்டார் என்றே சொல்லலாங்க. பட் இதை நம்ம வாழ்க்கையிலையும் இவரை ஒரு பாடமாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.